ஜூலை மாதம் பிறந்தவர்களுக்கான எண் ஏழு. இவர்களை யாரும் அவ்வளவு எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. ரகசியமானவர்கள், அமைதியான குணம் கொண்டவர்கள், கடின உழைப்புக்கு சொந்தக்காரர்கள், நேர்மையாக இருக்க விரும்புவார்கள். மற்றவர்களின் உணர்வுகளை ரொம்பவே மதிப்பார்கள். மற்றவர்கள் செய்யும் தவறுகளை மன்னித்து ஏற்றுக்கொள்வார்கள். பழிவாங்கும் குணம் அற்றவர்கள். இவர்களின் நடவடிக்கையும் செயல்பாடுகளையும் புரிந்து கொள்வது மிகவும் கடினமானதாகும். எதிலும் நேர்மை இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். மற்றவர்களின் கருத்துக்களுக்கும் உணர்ச்சிகளுக்கும் மதிப்பு அளிப்பார்கள். அறிவும் அழகும் இவர்களிடம் இணைந்திருக்கும். இவர்களிடம் ரகசியம் பொதிந்து கிடக்கும். சொல்லாலும் செயலாலும் யாரையும் காயப்படுத்த மாட்டார்கள். எந்த துறையாக இருந்தாலும் அதில் அறிவும் ஆர்வமும் கொண்டவர்கள். இவர்களிடம் நிதானம் என்பது குறைவு. எதிலும் அவசரமாக செயல்படக்கூடியவர்கள். ஜூலை மாதத்தில் பிறந்தவர்கள் கல்வியில் மட்டுமல்லாமல் அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு கோபம், நரம்பு தளர்ச்சி போன்றவற்றால் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. அதோடு இவர்களிடம் வெறுப்பு குணமும் அவசரமும் அதிகமாக இருக்கும்.